ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறோன்னா, கொடுக்கபுளி அப்படிங்கிற இந்த கொரிக்களிக்காய் பற்றி தான் சொல்ல போகிறேங்க. இதை கொரிக்களிக்கான்னு சொல்லுவாங்க, கொடுக்கபுளி சொல்லுவாங்க, இல்லைன்னா madrasstree சொல்லுவாங்க. இலையை பார்த்து உங்களுக்குலாம் ஞாபகம் வரலையா? இங்கே பாருங்கள், இந்த கொ கொடுக்காப்புளின்னு சொல்கிறது இதை கண்டிப்பாக நம்ம பார்த்துருப்போம், நிறைய சின்ன வயசில் சாப்பிட்ருப்போம். ஸோ இதை பற்றி தான் சொல்ல போகிறோம். என்னென்னா, சம்டைம்ஸ் எங்கள் அம்மாவுக்கு மூட்டு வலி வந்துடுச்சு அப்படின்னா என்ன சொன்னாங்கன்னா, பண்ணுற ஒரே விஷயம் இதோட இலைய வந்து கஷாயம் வச்சு கொடுப்பேங்க, உடனே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவ்வளோதான். இது எதுக்காக மென்ஷன் பண்ணுறேன்னா, வில்லேஜ் சைடில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆடுலாம் இருக்குது இல்லைங்களா, அந்த ஆட்டுக்கெல்லாம் என்ன தன்னுவா பண்ணுவாங்கன்னா, இதை கிளை கிளையாக வெட்டி எடுத்துகிட்டு போய் ஆட்டுக்கு இதை தான் ஃபுட்டாகவே நிறைய கொடுப்பாங்க. இதை சாப்பிட்றதுனால தான் அந்த ஆட்டோட கால்கள்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக ரப்பர் மாதிரி இருக்கும். எவ்வளோ ஹைட்லேருந்து குதித்தாலும் அதுக்கு ஒன்றும் ஆகாது, மூட்டுகள்லாம் அதுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதுலேருந்து அது நிறைய சாப்பிட்டு அது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ நம்ம அந்த அளவுக்கு எடுத்துக்கணும்னு இல்லை, ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் கிராம்ஸ் இங்கே பாருங்கள், காட்டியிருக்கேன் பாருங்கள், ஃபைவ். இதே மாதிரி இன்னொரு டபுள் டைம் எடுத்துக்கலாம். இன்னும் ஃபோட்டோஸில் கூட காட்டுறேன். ஒரு five five to ten grams இந்த இலை எடுத்து இரநூறு எம்எல் தண்ணியில் கஷாயம் வச்சு குடித்தோன்னா நமக்கு மார்வலஸான ரிசல்ட் கிடைக்குங்க. நிஜமாக சொல்கிறேன், மூட்டு வலி உடனே சரியாகும். நம்பிக்கையோடு சாப்பிடுங்க, கடவுளை ப்ரே பண்ணிவிட்டு சாப்பிடுங்க இந்த கஷாயத்தை. கண்டிப்பாக மூட்டு வலி உடனே குணமாகும். சம்டைம்ஸ் நீங்கள் எங்கன்னா கொடுக்கபுளி பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிடுங்க. இது போனோட ரிலேட்டடாக இருக்கிறதுனால நமக்கு சின்ன விஷயத்தில் நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். இது ரியலாக நான் யூஸ் பண்ணுறது, அது உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்களுக்கு எதனா கேள்விகள் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் பிடிச்ச எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you. இதாங்க அந்த பத்து கிராம். Thank you. இந்த அளவு போதுமானது.